எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல வாசனை வர வரைக்கும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ரெண்டு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வெங்காயம் மெலிசா நறுக்கினதை சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நான் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறினதும் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்குனது போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அரைச்ச மசாலா பவுடரை ஆட் பண்ணுறேன். மீதியை நம்ம அப்புறமா யூஸ் பண்ணுவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மசாலாவை ஓரமாக நகர்த்திட்டு சென்டரில் குழி மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நெக்ஸ்ட் ஆறு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஒரு முட்டை சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா முட்டை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மேலே கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் தூவி கடாயை மூடி வச்சு மீடியம் லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. லைட்டாக மசாலாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கடாயை மூடி ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா வந்து நல்லா வெந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் அரைச்ச மசாலா பவுடரை ஆட் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மசாலா பவுடர் இருந்தால் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு எப்போ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது வேக வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அரை கப் வெங்காயத்தாள் பொடியாக நறுக்குனதை சேர்க்குறேன், ஒரு க்ரன்ச்சினஸ்க்காக. உங்ககிட்ட வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ரைஸையும் மசாலாவையும் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸில் நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த egg rice ஒரு எக்ஸலண்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வெரைட்டியான சிக்கன் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chilli chicken. என்னடா chilli chicken தானே? இல்லைங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் chilli chicken. அதுவும் எண்ணெயே இல்லாமல் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஒன் பாட் டிஷ். ஸோ நல்ல ஒரு ஒயிட் கடாய் இல்லைன்னா ஒரு நல்ல ஒயிட் பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு பத்து மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறி ஆட் பண்ணுறேன். So no oil chilli chicken இல்லையா நம்ம பண்ணுறது இன்றைக்கி, அதனால் எண்ணெயே இல்லை. ஆக்சுவலி கடாயை வந்து நான் ஆன் பண்ணிட்டேன், ஆனால் லோவில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸை நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ மிளகா ஒரு பத்து போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறைய நிறைய கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நான் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சில்லி போட்டிருக்கோம், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் தான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம் வேண்டான்னா. அடுத்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். அடுத்தது இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் கண்டிப்பாக நீங்கள் லோவில் தான் வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் கூட்டிடாதீங்க, எல்லாமே தீஞ்சு போயிடும். ஸோ அடுத்தது நம்ம இதில் தண்ணி ஊற்றணும். ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போது தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கூட்டிக்கோங்க. இந்த மசாலா வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம சிக்கனை ஆட் பண்ணணும். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஒன் பாட் டிஷ் அண்ட் ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஸ்டூடெண்ட்ஸ், பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, இல்லைன்னா தனியாக அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக டேஸ்டியாக சாப்பிட்ணும், வெளியில் தான் வெளியில் போக முடியல, வீட்லேயே ஏதாவது செஞ்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான்.
கொதி வரத்துக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிருக்கேன். கொதியே வர மாட்டேங்குது, ஒரு பபிள் கூட வரல. இப்போ தான் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணி எதுவும் இல்லாமல் ஜஸ்ட்டு மெதுவாக இதில் ஆட் பண்ணிவிடுங்க. போன் வச்சு தான் எடுத்திருக்கேன், அப்போ தான் ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். போன்லெஸ் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ஃப்ளேமை நீங்கள் மீடியம் ஹையில் வச்சு சிக்கனை ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா cook பண்ணும். ஸோ சிக்கனெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நான் வந்து இதில் ஒரு பாதி லெமனோட ஜூஸ் ஆட் பண்ண போகிறேன். இது நல்ல பெரிய லெமன் தான், அதனால பாதி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் சின்ன லெமன் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன லெமன் எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ வீக்கெண்ட்ஸ்னால் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் செய்வீங்க? சண்டேனா பிரியாணியா, சிக்கன் குழம்பா, மீன் குழம்பா? ஸோ என்ன மாதிரி ரெசிபீஸ் ஒரு என்ன மாதிரி நான் வெஜிடேரியன் வீட்டில் செய்வீங்க? கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். சப்போஸ் நான் செஞ்ச நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த ஸ்பெஷல் ரெசிபீஸ், ஸோ அதெல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். சப்போஸ் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கடாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இருபது நிமிஷம் கழித்து நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து சிக்கன் நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் இருக்கிற ஆயில் தான் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் ஆயில் எதுவும் நான் சேர்க்கலை. நல்லா cook ஆகிடுச்சு சிக்கன். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி வெஜ்ஜஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இது ஆப்ஷனல் தான். இது டேஸ்ட் கொஞ்சம் ஃப்ளேவர்னால் நல்லாயிருக்கும். சரி, எல்லாத்தையும் போட்டுடுறேன். அதே மாதிரி ஒரு கேப்சிகமும் இந்த மாதிரி வெஜ்ஜஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணுறேன். ஃப்ளேம் ஹையில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நான் இதில் வந்து மூணு டீஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன்.
அடுத்தது நம்ம கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியை ஆட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சோளமாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் எடுத்து ஒரு கால் கப் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போது ஆட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி ஆட் பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும், ஒரு நல்ல திக் கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். பார்த்தீங்கன்னா போட்ட உடனே எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு நம்மளோட chilli chicken. ரொம்ப ஈஸியாக இதை செய்யலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் நல்லா தாராளமாக கொத்தமல்லி சேர்க்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வாவ், இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட நம்ம ரெஸ்டாரண்ட்டை விட சூப்பராக வந்திருக்கு. ஸோ ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போனீங்கன்னா இந்த மாதிரி சில்லி சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இது நீங்கள் வீட்லேயே செஞ்சுக்கலாம். அவ்வளோ அருமையான டேஸ்டியான chilli chicken ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். Chilli chicken ready. அதுவும் எண்ணெய் இல்லாமல் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். அடுத்தது டேஸ்டிங். இன்றைக்கி நம்ம செஞ்ச அருமையான சில்லி சிக்கனை இப்போ நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா காரசாரமாக தான் இருக்க போகுது. ம் பியூட்டிஃபுல். பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு நான் சொல்ல தேவையில்ல, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.